தேவ செய்திக்கு எந்த விதமான இடையூறு இல்லாதபடி நாம் பார்த்துக் கொள்வோம். சென்னையிலிருந்து பாஸ்டர் ஜேம்ஸ் கிருஷ்ணன் அவர்கள் தேவ செய்தி கொடுப்பார்கள்.
Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த சேனா ஐக்கியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே சங்கீதம் முப்பத்தி ஒன்னு பத்தொன்பதை நான் வாசிக்கிறேன். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திற்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திற்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. நல்ல பிதாவே, ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்யும். குறித்த நேரத்துக்குள்ள முடிக்கவும் உதவி செய்யும். வசனத்தை அதை ஆசீர்வதித்து பிரயோஜனப்படுத்த வேண்டுகிறேன். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த வசனத்துல பெரிதா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம், அந்த பதத்தை மாத்திரம் நாம் தியானிக்கலாம். முதலாவது அவருடைய நன்மை பெரிதா இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் அவரை நம்புகிறவர்களுக்கும் அவர் செய்கிற நன்மை பெரிதா இருக்கிறது. நன்மை கர்த்தர் நன்மையானது தருவார் அப்படின்னு வேதம் சொல்லுது. நன்மை இரட்டிப்பாய் தருவார் என்று வேதம் சொல்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழுல நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமா கொடுப்பார் அப்படின்னு பைபிள் சொல்லுது. நாம் அனுபவிப்பதற்கு, நாம் வந்து என்ஜாய் பண்ணுவதற்கு தேவையான எல்லா நன்மைகளையும் அவர் சம்பூர்ணமாக கொடுப்பார் என்று சொல்லியிருக்கிறது. ரெண்டு சாமுவேல் பதினாறு பனிரெண்டுல தாவீது வந்து அந்த சீமையை தூசிக்கிற அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்லும்போது, இந்த நாளிலே என் சிறுமையை பார்த்து அவன் நான் எனக்கு நேரிட்டிருக்கிற இந்த சிறுமையை பார்த்து அவர் வருநாட்களிலே எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று சொல்வார். அந்த வார்த்தை ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பொதுவா எல்லாருமே இந்த சரி கட்டுவாருங்கிற வார்த்தையை தீமைக்கு தான் பயன்படுத்துவார்கள். கர்த்தர் அவனுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுவார். வேதம் சொல்லுது நன்மையை சரி கட்டுவார். நன்மையை வந்து நீங்க செய்த உங்களுடைய எல்லா சகல நற்கிரியலுக்கும் தக்கதாக கர்த்தர் நன்மையினாலே பதிலளிப்பார். உங்களுக்கு அவரு இந்த வருடம் முழுவதும் பெரிய நன்மையை செய்வார். அந்த நன்மையினாலே எரேமியா முப்பத்தி ஒன்னு பனிரெண்டுல ஜனங்கள் வந்து சீயோனின் உச்சியிலே கெம்பீரிப்பார்கள், அவர்களுக்கு வந்து நான் நன்மையை அளிப்பேன். அவர்களுக்கு வந்து திராட்சை ரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டி, கன்றுக்குட்டி என்ற நன்மைகளை நான் கொடுப்பேன். இந்த நன்மைகளுக்காக அவர்கள் என்னிடத்தில் ஓடி வருவார்கள் அப்படின்னு சொல்றார். அவருடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருக்கும். அவர்கள் இனி தொய்ந்து போக மாட்டாங்க. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவேன், அவர்களை தேற்றுவேன், அவர்களை சஞ்சலம் நீங்க சந்தோஷப்படுத்துவேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அவருடைய நன்மையினாலே கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் திருப்தியாக்குவார் என்று வேதம் சொல்கிறது. அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் காண்பிக்க போகிற தரப்போகிற நன்மை பெரிதாய் இருக்கிறது. இரண்டாவதாக சங்கீதம் நூத்தி மூன்று பதினொன்றுல, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அதுபோல அவருக்கு பயப்படுவது மேல கர்த்தருடைய கிருபை பெரிதாய் இருக்கிறது. பார்த்த கவனிங்க, முப்பத்தி ஒன்னு பத்தொன்பதுல நன்மை பெரிதாய் இருக்கும். நூத்தி மூணு பதினொன்னுல வேதம் சொல்லுது அவருடைய கிருபை பெரிதாய் இருக்கிறது. கர்த்தருடைய கிருபை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவருடைய கிருபை இல்லாம நம்மால ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது. இந்த கிருபை உங்களுக்கு வாழ்க்கையில பெரிதா இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தாறு பதிமூணுல தாவீது சொல்லும்போது, கர்த்தாவே நீர் எனக்கு பாராட்டின கிருபை பெரியது, அதனால் என் ஆத்துமா தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்பிக்கப்பட்டதுன்னு சொல்லுவார். ஆண்டவர் நம்ம கொடுத்திருக்கிற இந்த ஆத்தும மீட்பு எவ்வளவு அருமையானது. அந்த ஆத்தும மீட்பு நம்முடைய ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து நம்மை அவருடைய சமூகத்துக்கு, பரலோகத்துக்கு இழுத்து சென்றது. அவர் அந்த ரட்சிப்பு, நமக்கு அருளிருக்கிற அந்த ரட்சிப்பு, ஒரு ஆன்மீகமான ஆத்தும அந்த ரட்சிப்பு அவ்வளவு பெரியது. அதை நம்ம அநேக நேரம் சிந்திக்கிறது இல்லை. ஒரு ஆத்துமா தாழ்ந்த பாதாளத்திலிருந்து பரலோகத்துக்கு செல்கிறது, அது ஒரு பெரிய கிருபை. அந்த ரட்சிக்கப்பட்டிருக்கிறதே பெரிய கிருபை. அந்த கிருபையை உங்க வாழ்க்கையில பெரிதாய் விளங்க பண்ணுவார். ஆவிக்குரிய காரியங்களிலும் பூமிக்குரிய காரியங்களிலும் அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஒன்று ராஜாக்கள் மூன்று அதிகாரம் ஆறாவது வசனத்துல, சாலமோன் கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுவார் அவங்க அப்பாவை குறித்து. என் தகப்பன் உமக்கு முன்பாக உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபை அவருக்கு காத்து இந்நாளில் இருக்கிறபடியே அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர் என்று சொல்வார். ஆண்டவர் தாவீதுக்கு அவர் ரட்சிக்கிற ஆத்மா மீட்பதில் ஒரு பெரிய கிருபை காண்பித்தார். அவருடைய அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிங்காசனத்தை நிலைத்திருக்கும்படி ஒரு கிருபை செய்தார். அதுக்கடுத்து வேற யாருக்கும் போகாம என்னாலும் தாவீதுக்கு அவருடைய அவனுடைய விளக்கு ஒரு அணையாது இருக்கும்னு சொன்னார். அவருடைய சந்ததிக்கு ஒரு கிருபை. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில காண்பிக்கிற பெரிய கிருபை நம்மோடு மாத்திர முடியாது, நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் அது தொடரும். அவருக்கு ஒரு குமாரனை தந்து அந்த சிங்காசனத்தை தொடர்ந்து நிலைத்திருக்க செய்கிறேன். அது ஒரு கிருபை. ஆண்டவர் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்துக்கு தொடர செய்ய ஒரு வாரிசை கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளை அவர் மேன்மைப்படுத்துவார். சாலமோனுக்கு அவர் தாவீதை பார்க்கிலும் அதிகமான மேன்மையும் மகத்துவத்தை கட்டளையிட்டார். ஸோ ஆகையினால அது ஒரு பெரிய கிருபை. ஜெபத்தை தள்ளாம இருப்பது பெரிய கிருபை. என் ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபை என்னை விட்டு விலக்காது இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கிருபை வாழ்நாளெல்லாம் நம்ம பின்தொடர்வதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் மூன்றாவதாக வேதம் சொல்றது ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூன்றுல, தேவ சமாதானம் பெரிதாயிருக்கும், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும் அப்படின்னு பைபிள் சொல்லுது. சமாதானம் பெரிதாயிருக்கும். ஏசாயா அறுபத்தாறு பனிரெண்டுல சமாதானம் நதியை போல இருக்கும் அப்படின்றது ஆண்டவர். சமாதானம் வந்து ஓவர் ஃப்ளோவா இருக்கும், சமாதானம் நிறைவா இருக்கும், உன் கூடாரம் சமாதானமா இருக்கும் அப்படின்னு யோபுல சொல்லப்பட்டிருக்கு. உன் கூடாரத்துல குறைவு இருக்காது, உன் அலங்கத்துக்குள் சமாதானம் இருக்கும், உன் அரமனைக்குள்ளே சுகம் இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. சமாதானம் அப்படிங்கும்போது இந்த சமாதானம் மனுஷனுக்கு நான்கு ஏரியாவில் தேவைப்படுகிறது. முதலாவது நம்ம உள்ளத்துல சமாதானம் இருக்கணும். ரெண்டாவது நம்ம குடியிருக்கிற நம்முடைய வீட்டிலே கணவன் மனைவி பிள்ளைகள் நடுவிலே சமாதானம் இருக்கணும். மூணாவது சுற்றுப்புறத்துல நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்களோடு நமக்கு சமாதானம் இருக்கணும். புறஜாதிகளா இருந்தாலும் உறவினர்களா இருந்தாலும் சுற்றுப்புறத்தாரோடு சமாதானம் இருக்கணும்.
சரௌண்டிங்ல சமாதானம் இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு நிம்மதியா வந்து போக முடியும். நான்காவது, வேலை ஸ்தலங்களில் வேலை ஸ்தலங்களில் ஆண்டவர் சமாதானம் தரணும். ஊழியத்திலோ அல்லது வேலை ஸ்தலத்திலோ ஆண்டவர் சமாதானம் இருக்கணும். இந்த நாலு ஏரியாவில நமக்கு சமாதானம் இருந்தா தான் அதுதான் ஒரு பூரண சமாதானம். வேதம் சொல்லுது ஏசாயா இருபத்தி ஆறு மூணுல, அவரை உறுதியா பற்றி கொண்டவனுக்கு அவர் பூரண சமாதானத்தை தர்றார். அதே மாதிரி வேதம் நான்கு விதமான சமாதானத்தை சொல்லுகிறது. ஒண்ணு பூரண சமாதானம், இன்னொன்னு உலகம் தரக்கூடாத சமாதானம், அது இயேசுவின் ரத்தத்தினால் வருகிற சந்தோஷம் சமாதானம். இயேசுவின் சிலுவையில சிந்தின ரத்தத்தினால் உண்டு பண்ணியிருக்கிற அந்த சமாதானம் உலகம் தரக்கூடாத சமாதானம். உலகம் அதை எடுக்கவும் கொடுக்கவும் முடியாது. ஆண்டவர் சொன்னார், அது உலகம் கொடுக்கவும் முடியாது, அந்த சமாதானத்தை உலகம் எடுக்கவும் முடியாது. எந்த சூழ்நிலையிலும் உள்ளத்திலே அந்த ரட்சிப்பின் சமாதானம், அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் நிலைச்சிருக்கிறது. மூன்றாவது வேதம் சொல்கிறது, பவுல் சொல்றார், ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூட நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க, அப்போ உங்களுக்கு எல்லா புத்திக்கும் மேலான ஒரு சமாதானம் இருக்கும் அப்படின்றார். எல்லா புத்திக்கும் மேலானன்னா விவரிக்க முடியாத ஒரு சமாதானம். அந்த சமாதானம் நீங்க ஜெபம் பண்றதுனால, கர்த்தரிடத்துல உங்க பாரத்தை வைத்து விடுகிறதுனால, அன்னால நம்ம பார்க்கிறோம், அவர் சஞ்சலப்பட்டு அந்த சக்களத்துடைய வார்த்தையினால நிந்தையினாலே அவர் சோர்ந்து போய் மனமடிவாகி தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண போது வேதம் சொல்கிறது, அப்புறம் அவர் துக்கமுகமாக இருக்கவே இல்லை. ஜெபம் நம்ம வாழ்க்கையில நல்ல சமாதானத்தை கொண்டு வருகிறது. அதிகாலை ஜெபம் அநேக ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. அன்பானவர்களே, கடைசிய வேதம் சொல்வது, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஐந்துல சங்கீதத்துல அவருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். ஆகவே நான்கு வித சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு தர்றார். நதியை போல தர்றார். நான்கு ஏரியாவிலே தர்றார். நம்ம உள்ளத்துல, நம்ம இல்லத்துல, நம்ம வாழும் எல்லையிலே, நம்ம வேலை ஸ்தலத்திலே சமாதானத்தை தர்றார். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை நதியை போல பாய செய்வாராக. கடைசியா சங்கீதம் இருபத்தி ஒன்று ஐந்துல உம்முடைய ரட்சிப்பினால் அவருடைய மகிமை பெரிதாயிருக்கிறது என்று சொல்லப்படுது.
அவருக்கு வந்து நீர் வந்து மேன்மையும் கனத்தையும் கொடுக்கிறீர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உமது ரட்சிப்பினால் ஒரு மகிமை பெரிதாய் இருக்கிறது, மேன்மையும் மகத்துவத்தையும் அவர்களுக்கு அருளி இருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகிமை நான்காவது, தேவ மகிமை பெரிதாய் இருக்கிறது. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில காண்பிக்கிற கர்த்தருடைய மகிமை. மகிமை அப்படிங்கும்போது அவருடைய அற்புதமான செயல்களால அவருடைய நாமம் மகிமைப்படுவது ஒரு மகிமை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தருகிற கணம், நமக்கு தருகிற அதிகாரம், நமக்கு கொடுக்கிற கீர்த்தி, இது ஒரு மகிமை. யோசேப்பு சொல்லுவார், ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து பதிமூன்றுல சகோதரரிடத்துல சொல்லி அனுப்புவார், நீங்க எகிப்திலே கண்ட சகல மகிமை, எனக்கு இருக்கிற அந்த சகல மகிமையும் நீங்க போய் அப்பாவுக்கு விவரித்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. எகிப்தில எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையும் நீங்க கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து அவரை சீக்கிரமா அங்க கூட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஒரு இடம் எந்த ஏரியால எந்த தேசத்திலே அவர் சிறைச்சாலையிலே காவல் கிடங்கிலே கிடந்து கஷ்டப்பட்டாரோ அதே தேசத்துல கர்த்தர் அவருக்கு கனத்தையும் புகழ்ச்சியையும் அதிகாரங்களையும் கொடுத்து அந்த எந்த தேசத்துல அவர் உயரப்பட்டார் அதே தேசத்துல தேவன் அவரை உயர்த்தி உயர்ந்த ஸ்தானத்துல வைத்தார். அதுதான் தேவனுடைய மகிமை. உங்களுடைய உண்மைக்கும் உங்களுடைய பிரயாசத்துக்கும் ஊழியத்துல ஊழியத்துக்கு வருவதை விட ஊழியத்துல நாம எவ்வளவு உண்மையா இருக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆண்டவருக்கு எவ்வளவு கீழ்ப்படுகிறோம், எந்த அளவுக்கு அவருடைய தேவ சித்தத்தை நிறைவேற்றுறோம், அதுதான் முக்கியம். அங்கங்க ஓடுறோம், அதை செய்யறோம் இதை செய்யறோங்கிறத விட எப்படி செய்யறோம், கர்த்தருக்கு பிரியமா நடந்துக்கிறோமா, எல்லாவற்றையும் ஆண்டு பார்த்து ஆண்டவர் ஏற்ற வேளையிலே உங்களுக்கு கனத்தையும் மகிமையும் அதிகாரத்தையும் கொடுத்து மகிமைப்படுத்துவார். யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஐந்தாவது வசனம் சொல்லுது, அவருடைய மகிமை பெரிதா இருப்பதினால் அவரை பாடுகிறார்கள். நம்ம வாழ்க்கையிலே கர்த்தருடைய மகிமை பெரிதா இருப்பதாக, கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை காணும்.
அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமா பலன் கொடுப்பார். உங்களுடைய பிரயாசங்கள், உங்கள் கண்ணீரின் செபங்கள், நீங்கள் கர்த்தருக்காக ஓடுகிற ஓட்டங்கள் எல்லாவற்றையும் பார்த்து ஏற்ற வேளையிலே அவர் உங்களை மகிமைப்படுத்துவார். கர்த்தருடைய மகிமை பெரிதா வெளியரங்கமாயிருக்கும். மாம்சமான யாவும் அதை காணும். உபாகமம் இருபத்தி ஆறு பத்தொன்பதுல ஆண்டு சொல்றாரு, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரை கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்று சொல்லுவார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலே இந்த வருஷத்திலே தேவன் செய்ய போகிற நன்மை பெரிதாயிருக்கும். அவர் உங்களுக்கு பாராட்டுகிற கிருபை பெரிதாயிருக்கும். அவர் உங்களுக்கு தரப்போகிற சமாதானம் பெரிதாயிருக்கும். உங்களுடைய ஊழியத்திலே அவருடைய கிரியையினாலே அவர் காண்பிக்க போகிற மகிமையும் பெரிதாயிருப்பதாக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நன்றி.
Praise the Lord.